போங்க, புருஷன் போங்க, சட்டம்
அந்த லைன்ல அப்படியே லைனா நில்லுங்க. மேல உள்ள போயிடுங்க, தள்ளி போயிடுங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி வாங்க.
அவரு பதில் அவர்
ரெண்டு புக்கு தான் இருக்கு, மூணு புக்கு
மூணு புக்கு ஆச்சு.
ரெண்டு தான்.
ஒன்று ஸ்டாக் இல்லை.
நீங்க வாங்கலையா புக்கு? சார் எங்க ஏரியா தான் இருக்காரு.
ஆ, நீ வாங்க. அவர் இல்லை, அவர் தனியாக கொடுப்பாரு. ரெண்டு பேர் ஃப்ரெண்டு என்ன கோலி ஆடுவார் அவர்.
இல்ல, அவரும் நான் எங்க ஏரியா தான் அவரு.
ஆடலூர் கிருஷ்ணன் நம்பி தானே. ஆமா, என் நம்பர் தான் அனுப்பிச்சுடு.
கண்டிப்பா சார், நான் சேவ் பண்ணிக்கிறேன்.
என் நம்பர் தெரியுமா?
நந்தா இருக்கிறாரு.
Nine
வந்து Nanda Nanda Nanda
double eight four zero போட்டு நல்லா இருக்கு. அந்த கதெல்லாம் இல்லை, படிச்சுட்டு தான் போகிறோம் sir. Nine double eight four zero note பண்ணிக்க.
nine double eight four zero.
Four zero five three two five one two five one.
Okay
Govindasamy.
okay sir.
அவர் பேர் தெரியுமா?
ஆமா, நம்ம ஏரியா என்னென்ன பேர் தெரியுமா? மிடில் சாகர் சக்தி.
அண்ணா அப்படி போடுங்க.
ஆ
அண்ணா அப்படி பாருங்க. இல்ல ஐயா இல்ல, இரு இரு இரு. ராஜா அப்படி பாருங்க ராஜா. ஓ.
மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும், சட்டம் குறித்த விழிப்புணர்வு இன்னும் நிறைய மாணவர்களிடையே ஏற்பட வேண்டும் என்பதற்காக நமது ஐயா தலைவர், அன்பிற்குரிய தலைவர் திரு ஜி கே வாசன் ஐயா அவர்கள் அனைத்து மாணவர்களுக்கும் தன்னுடைய பொருட்செலவில் இந்த இரண்டு புத்தகங்களையும் வழங்கி வருகிறார்.
அம்மா வா, அப்படி முன்னாடி கொடுக்க மாதிரி இருக்குமா அம்மா?
விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் மற்ற முக்கிய பிரமுகர்களுக்கும் அந்த இரண்டு புத்தகங்களையும் தனது சொந்த செலவிலேயே வழங்கி வருகிறார். ஐயா அவர்களின் கையால் அனைவரும் அந்த புத்தகத்தை எழுச்சியோடு வாங்கிக் கொள்ள மேடை ஏறி வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகங்களை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் ஐயா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக தனது சொந்த பொருட்செலவில் வழங்கியிருக்கிறார். நிகழ்ச்சி முடிந்த பிறகு அனைவருக்கும், அனைத்து மாணவர்களுக்கும் நூல்கள் வழங்கப்படும். நிகழ்ச்சி இப்பொழுது தொடர்கிறது. மற்றவர்கள் அனைவருக்குமே புத்தகங்கள் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் வழங்கப்படும். ஐயா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக அனைவருக்கும் புத்தகங்கள் கொடுத்து மகிழ்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து அடுத்ததாக பி எஸ் அப்துல் ரஹ்மான் கிரசன்ட் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பதிவாளர் டாக்டர் ந ராஜா ஹுசைன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் நம்மையும் படைத்த இறைவனுக்கே புகழனைத்தும். அனைவருக்கும் இனிய வணக்கம். இலக்கிய செல்வர் ராஜம் எம்பி நாதன் எழுதிய மூன்று நூல்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பாராட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவராக சிறந்த பணியினை, மக்கள் பணியினை செய்து கொண்டிருக்கின்ற மாநிலங்களவை உறுப்பினர் மறைந்த ஐயா ஜி கே மூப்பனார் அவருடைய புதல்வராக அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் தொடர்ந்து சிறந்த முறையிலே தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கும் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கும் பாராட்டுக்கும் உரிய திரு ஜி கே வாசன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பாக கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்த்துரையை வழங்கி தங்களுடைய மூன்று புத்தகங்களுடைய சிறப்புகளை மட்டுமல்ல, இந்திய கான்ஸ்டிடியூஷனுடைய சாராம்சத்தையும் அதனுடைய